நாம் இன்னைக்கு மருத்துவ குணம் மிக்க குடம் புளி வச்சு ஒரு மீன் குழம்பு எப்படி வைக்கலான்னு பார்க்கலாமா? நான் இன்றைக்கி சங்கரா மீன் வாங்கியிருக்கேன். சங்கரா மீன் வச்சு தான் மீன் குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள், எப்போவுமே நம்ம புளி ஊற வைக்கிற அளவை விட கொஞ்சம் குறைச்சலாவே ஊற வைக்கலாம். ஏன்னா இதில் புளிப்பு அதிகமாக இருக்கும். பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து நான் தண்ணியில் நல்லா ஊற வச்சுருக்கேன். ஒரு ஒரு மணி நேரம் ஊறினதுக்கப்புறம் அதை கரைச்சி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயத்தை உரித்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சின்ன தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். பூண்டு ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்து வச்சுருக்கேன். இப்போ வானல் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றி வடகம் தாளித்து விட்டுடலாம். வடகம் தாளித்தோம்னா குழம்பு வாசனை வேறு மாதிரி இருக்கும். அதனால் வடகம் சேர்த்துருக்கோம். இப்போ அதில் வடகம் பொரிஞ்சதும் சின்ன வெங்காயத்தை சேர்த்துடலாம். கூடவே பூண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிட வேண்டியதுதான். பூண்டும் வெங்காயமும் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுற வேண்டியதுதான். வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதோட தக்காளி சேர்த்து வதக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கி ப்ரௌனிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துட வேண்டியதுதான். வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம தக்காளியை சேர்த்துக்கலாம். தக்காளியை சேர்த்து நல்லா வதக்கி விட வேண்டியதுதான். இந்த குடம் புளி ரொம்ப புளிப்பு தன்மை உள்ளது. அதனால் தக்காளி ரொம்ப நிறைய சேர்க்க வேண்டாம். நான் அதனால் மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கினதும் கரைச்சி வச்சுருக்க புளியை அதில் சேர்த்துட போகிறோம். குடம் புளி வச்சு செய்கிற குழம்பு வாசனையே வேறு மாதிரி இருக்குது. புளியை சேர்த்தாச்சு. இப்போது கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். தேவையான அளவுக்கு உப்பு, ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய்த்தூள் அதில் சேர்த்துடலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டு குழம்பு நல்லா கொதிக்கட்டும்னு விட்டுற வேண்டியதுதான். குழம்புல நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம். ஏன்னா ரொம்ப நேரம் கொதிச்சா தான் குழம்பு சுண்டி வரும். அதனால் திட்டமாக தண்ணி சேர்த்தா போதும். தண்ணி சேர்த்துருக்கோம். இப்போ நம்ம தட்டு போட்டு மூடி விட்டுருவோம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும்ன்ட்டு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். மூடி அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வச்சிட்டிங்கன்னா குழம்பு நல்லா கொதித்து சுண்டி வரும். குழம்பு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் மீன் சேர்த்திங்கன்னா ஒரு ரெண்டு நிமிஷத்தில் மீன் வெந்துடும்.
மீன் வேகிறதுக்குன்னு தனியாக டைம் தேவையில்லை. குழம்பு நல்லா கொதிக்கட்டும்ன்ட்டு அது கொதித்து வர நேரத்தில் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சங்கரா மீனை அதில் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே குழம்ப மூடி வச்சிட வேண்டியதான். குழம்பு ஸ்மெல்லே வேறு லெவலில் இருக்குது. மூடி வச்சிடலாம். மீனெல்லாம் குழம்புக்குள்ளே முழுங்குற மாதிரி வச்சிட வேண்டியது தான். அப்போ தான் அதில் புளிப்பு காரம்லாம் ஏறி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி வச்சு கொதிக்க வச்சுருவோம். அப்படியே ஆஃப் பண்ணிவிட்டு விட்டுற வேண்டியது தான். சுவையான சங்கரா மீன் குழம்பு ரெடி. இந்த குடம் புளி வச்சு செஞ்சதுனால இந்த குழம்போட வாசனை வேறு மாதிரி வரும். வாசமே சாப்பிட ரொம்ப ஆசையை தூண்டுது. குழம்பு ரெடி ஆயிடுச்சு, வாங்க சாப்பிடலாம். நீங்களும் இந்த புளியை வாங்கி குழம்பு வச்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிவிடுங்க. நாளைக்கு வேறு ஒரு ரெசிபியோடு சந்திக்கலாம். இந்த குடம் புளியில் நிறைய மருத்துவ குணங்கள் இருக்குது. வாங்க என்னென்ன மருத்துவ குணங்கள் இருக்குதுன்னு பார்த்துருவோமா?